வாழ்க வளமுடன். திருக்குறளை பற்றி பார்க்க போகிறோம். முன்னாடி வந்து கடவுள் வாழ்த்துங்கிற தலைப்பில் 10 திருக்குறளை பார்த்தோம். வளமான தமிழ் வாழ்க அப்படிங்கிற யூடியூப்ட போனீங்கன்னா இந்த 10 திருக்குறளோட விளக்கத்தை தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து ரெண்டாவது தலைப்பு வந்து வான் சிறப்பு. வான் சிறப்பில் முதல் திருக்குறள் நம்ம பொருள் விளக்கம் பார்க்க போகிறோம். மேலும் அடுத்து வந்து திருக்குறளை வந்து நம்ம எல்லாருமே ஈஸியாக நினைக்கிறோம். ஆனால் அது வந்து கிடையாது. அவ்வளோ அர்த்தம் இருக்குது. 7 வார்த்தைகள் தான். அந்த 7 வார்த்தைகள்லையும் ஒவ்வொரு அப்படியே இதை எப்படி சொல்கிறது, இப்போ கோல்டெல்லாம் விலை ஏறிக்கிட்டே போகிற மாதிரி இதோட பொருள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம திருக்குறளோட வேல்யூ வந்து நல்லா தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அதை பற்றி நம்ம பார்க்கலாம். வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணர் பாற்று. இப்படி தான் படிக்கணும். வான் நின்று, நின்றுங்கும்போது மிடில் டச்சில் போவோம். உலகம் அப்படிங்கும்போது இந்த ல வந்து ஃப்ரண்ட் டச்சில் வரும். உலகம் வழங்கி, ல வந்து நல்ல பேக்கில் போகணும். வழங்கி வருதலால், இதை உச்சரிக்கும் போதே இந்த ரூலாம் எங்கே டச் ஆகுதுன்னு பார்க்கணும். லால் அப்படிங்கிறதுல அந்த ஃப்ரண்ட் டச் வரும். தான் அமிழ்தம் என்றுணர் பாற்று அப்படின்னு படிக்கணும். பாற்று அப்படின்னு படிக்கணும். இதோட பொருள் விளக்கம் என்னென்னா, அதாவது வானம் வந்து மழை பொழியலைன்னா நம்மளுக்கு வந்து எதுவுமே கிடைக்காது. அதாவது ஒரு புல் கூட முளைக்காது. அப்போ அந்த புல்லே முளைக்கலைன்னா நம்மளுக்கு எப்படி உணவு கிடைக்கும்? நம்ம வந்து பூமியில் வந்து மழை துளி விழ விழ தான் நம்ம ஒன்றும் இல்லை, செடிக்கு தண்ணி ஊற்றுறோம், தண்ணி வேணும். நம்ம குளிக்கணும், தண்ணி வேணும். சமைக்க தண்ணி வேணும். ஒரு செடி முளைச்சாதான் நம்மளுக்கு கிரெயின்ஸே கிடைக்கும், தானியங்கள்லாம் கிடைக்கும். அப்போ எல்லாத்துக்குமே அடிப்படை வந்து மழை தான். அந்த மழை வந்து அமிர்தத்துக்கு ஈக்குவலாக சொல்லியிருக்காங்க, திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணி, அதாவது நெகிழின்னு சொல்லுவாங்க பிளாஸ்டிக்கு தமிழில் வந்து நெகிழின்னு சொல்லுவாங்க. அதை யூஸ் பண்ணி நம்ம முன்னெல்லாம் மஞ்சள் பை எடுத்துகிட்டு போய் காய்கறிகள்லாம் வாங்குவோம். இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம கையை வீசிட்டு போயிட்டு நேராக போய் பிளாஸ்டிக் கவரை கொடுத்தாங்கன்னா அதை அப்படியே கேரி பண்ணிட்டு வந்துடுறோம். அது தப்பு அப்படின்னு நம்மளே உணர்ந்து நம்ம குழந்தைகள், எதிர்காலத்து குழந்தைகளுக்காக நம்ம அந்த நெகிழியை பயன்படுத்துகிற விட்டு விட்டு மஞ்சப்பை, ஏதோ ஒரு துணிப்பை ஏதோ ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ முன்னெல்லாம் பேப்பரில் மடித்து கொடுப்பாங்க, அதெல்லாம் மக்கிடும் உடனே. ஆனால் இப்போ பாருங்கள், நெகிழியை யூஸ் பண்ணுற வசி இந்த பூமியை வந்து என்ன செய்யுது, அந்த பிளாஸ்டிக்கெல்லாம் போய் மறைச்சிருது. அப்போ நம்ம மழை பெய்கிற மழையும் என்ன செய்யுது, நம்ம பூமியில் போகாமல் நேராக கடலில் போய் உப்பு தண்ணியோடு கலந்துருது. அதனால் இதற்கு வந்து நம்ம வந்து நாம தான் நம்ம பொறுப்பாக எடுத்துக்கிட்டு நெகிழியை பயன்படுத்துறதை குறைச்சி இந்த மழை பெஞ்ச மழையை நம்ம வந்து முறையாக யூஸ் பண்ணுறதுக்கு பயன்படுத்துவதற்கு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.